Prabanja Sakthi TV.
Video 15. கடமை மாத இதழ் மார்ச் 2004. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், இந்த ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: 47 killed in Baghdad blast, stepping up attacks on those seeking to collaborate with the American occupation of Iraq. A lone suicide bomber blew up a car packed with explosives outside an army recruitment center in Baghdad, killing 47 persons.
பலியானவர்கள் ஈராக்கில் வாழும் அப்பாவி முஸ்லிம் மக்கள். முஸ்லிம் நாடுகளின் அரசியல் மற்றும் மத தலைவர்கள் ஈராக் நாட்டில் அமைதியை நிலைநாட்ட முயற்சிக்காவிட்டால் இந்த கொடுமைகள் தொடர்ந்து நிகழ வாய்ப்பு இருக்கிறது.
செய்தி: New bill against outsourcing introduced in US. A new bill against outsourcing of government contracts has been introduced in the United States Senate. The idea is to ensure that tax dollars remain invested in workers at home.
America டாலரை கொடுத்து வளரும் நாடுகளின் தொழிலையெல்லாம் வளைத்து போடுகிறது. மற்ற நாட்டவர் உழைப்பை கொடுத்து டாலரை வாங்கி கொண்டு போகிறார்கள். பொருளாதாரத்தை உலகமயமாக்கினால் அமெரிக்கா கூளை விட வேண்டும் அல்லது மீசையை விட வேண்டும்.
செய்தி: Interim budget benefits central government staff, except for central government employees, who will have a major portion of their dearness allowance merged with the basic pay. The interim budget for 2004-5, presented in Parliament by the Finance Minister, Jaswant Singh, stopped short of handing out any major pre-election sops to voters.
நிச்சயமாக மத்திய அரசு ஊழியர்கள் ஓட்டு பிஜேபிக்குத்தான். ஆனால் தேர்தலில் ஜெயிக்க அது மட்டும் போதுமா?
Sedi, Jayalalithaa reinstates all 999 dismissed government employees. 66 employees who were demoted are restored to their earlier posts. 4,132 employees facing a cut of 3 increments will now lose only 1 increment. The Chief Minister said she did not have any ill will or hatred towards the employees and decided to exonerate them and give them a fresh lease of life.
முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு நன்றி. தமிழக அரசு செய்த தவறை திருத்திக் கொண்டது. ஓர் அரசாங்கம் மக்களின் வாழ்க்கையோடு விளையாடக்கூடாது.
Sedi, Tamil Nadu voter list by February 25, the Election Commissioner, N. Gopalaswamy said the final list of voters in Tamil Nadu would be readied by February 25. He said there would be no mistake in the voter list in the state.
தேர்தல் நாளன்று அரசாங்கம் வழங்கிய குடும்ப அட்டையில் பெயர் இருந்தும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் ஓட்டு போட சாமி நீங்க தான் வழி சொல்லணும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை இடைவிடாமல் நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார்.
பக்தனின் மனம் எப்படி மலராகியது? கடவுளுக்கு கை கால் என்று வள்ளுவர் ஏன் மனித உருவம் கொடுத்து அந்த மலரில் நிற்க வைத்தார்? இப்படி சொன்னால் மனிதனுக்கு கடவுள் மீது ஈடுபாடு வரும் என்பதால் தான். இந்த உலகில் ஒருவன் நீண்ட காலம் வாழ ஆசைப்பட்டால் மனதுக்குள் இருக்கும் கடவுளோடு ஒன்றாகிவிட வேண்டும். திருவள்ளுவர் சொல்வது சரிதான்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். ஒரு மனிதனுக்கு எது எது கடமை, எது எது கடமை இல்லை. கல்வி அறிவும் கேள்வி அறிவும் ஆற்றல் படைத்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் தொடர்பும் இதற்கு வழிகாட்ட முடியும். இந்து மதம் ஏராளமான நீதிக்கதைகள் மூலம் அரசன் முதல் ஆண்டி வரை ஒவ்வொருவருக்கும் கடமை எது என்று சொல்லியிருக்கிறது. தந்தையின் ஆணையை நிறைவேற்றுவது மகனின் கடமை. மகனை பார்த்து நீ காட்டுக்கு போ என்று தசரதன் ஆணையிடவில்லை. சொல்லாமலே தந்தையின் நிலையை புரிந்து கொண்டு காட்டுக்கு கிளம்பிவிட்டான் ராமன். அந்த கர்ம வீரன் இன்றும் இந்து மதத்திற்கு ஆணிவேராக திகழ்கின்றான்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
மேற்கு ஆசியாவில் கிரேக்க நாகரிகம் தோன்றும் முன் ட்ரமில்லை என்ற பெயரோடு ஓர் இன மக்கள் வாழ்ந்தனர். பின்னர் கிரேக்கர்கள் அவர்களை டெமிலை என்று குறிப்பிட்டனர். டெமிலை காலப்போக்கில் ட்ரமிசா என்று ஆயிற்று. ட்ரமிசா என்ற சொல் இரண்டு விதமாக உருவெடுத்தது. வட இந்தியாவில் ஆரியர்கள் மத்தியில் ட்ரமிசா, ட்ரமிலா, திராவிடா, டிரவிடியன் என்று உருமாறியது. தென்னிந்தியாவில் திராவிட இன மக்கள் மத்தியில் ட்ரமிசா, டமிசா, தமிஸ், நவீனகால தமிழ் என்று உருமாறியது. இந்தியா முழுவதும் திராவிடர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு திராவிடர், தமிழ் ஆகிய சொற்களே சான்று.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
உலகமயமாக்குதல், குளோபலைசேஷன். ஒவ்வொரு நாடும் தங்கள் நலனை பாதுகாப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு வரையறை வந்துவிட்டது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது சுங்க வரியை வெகுவாக குறைத்து கொள்வதற்கும் ஒரு பொருளை இவ்வளவுதான் இறக்குமதி செய்யலாம் என்ற கட்டுப்பாட்டை நீக்குவதற்கும் உருகுவே மாநாட்டில் எல்லா நாடுகளும் ஒத்துக்கொண்டன. இந்தியா இந்த புதிய விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டு விட்டது. எல்லா நாடுகளும் புதிய பொருளாதார கொள்கைகளை பின்பற்றுவதை உலக வர்த்தக சபை, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் கண்காணித்து வருகிறது. குறைந்த செலவில் தரமான அதிகமான அளவில் பொருட்களை உற்பத்தி செய்வதே குறிக்கோள் என்று வந்துவிட்டதால் அரசு நிறுவனங்களின் செல்வாக்கு குறைந்து வருகிறது. இந்த குறிக்கோளை அடைவதில் தனியார் நிறுவனங்கள் வெற்றியடைந்து வருகின்றன. புதிய சர்வதேச பொருளாதார கொள்கைகளால் இந்த நூற்றாண்டில் இந்தியா, சீனா உட்பட 5 வளரும் நாடுகள் வல்லரசுகளாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. An adverb adds something to the meaning of a verb, adjective, or another adverb. Example, he ran fast. John is very handsome. The lady spoke rather angrily. A preposition tells the relationship between a noun or pronoun and another noun or pronoun. Example, Ram is at home. I am pleased with Ganesh. It was about you. Be a man of quotations. Do not make hasty friendship. Either do nothing or do something very well. Live in the living present.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இட், ட, டா, டி, டி, டு, டு, ட்ரு, day, tie, to, டவ். It, டட்டா, DD, to, to, day, tie, to, டவ். It, ta-ta, DD, to, to, day, tie, to, டவ். இட், டடா, டிடி, டு, டு, ட்ரு, டே, டை, டோர், டவ். It, டடா, DD, to, to, day, tie, to, டவ். It, டடா, DD, to, to, day, to, டவ். இத், ததா, திதி, துது, த்ரு, தே, தை, தோ, தௌ. இத், ததா, திதி, துது, த்ரு, தே, தை, தோ, தௌ. இத், ததா, திதி, து, தே, தை, தோ, தௌ. இத், ததா, திதி, துது, த்ரு, தே, தை, தோ, தௌ. இத், ததா, திதி, துது, த்ரு, தே, தை, தோ, தௌ. இத், ததா, திதி, துது, த்ரு, தே, தை, தோ, தௌ.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
தற்போது இந்தியாவில் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் கிரிமினல் சட்டங்கள், கிரிமினல் லாஸ், சிவில் சட்டங்கள், சிவில் லாஸ் என்று இரண்டு பெரும் பிரிவுகளாக உள்ளன. ஒருவருடைய உயிருக்கும் உடம்புக்கும் பாதுகாப்பு கொடுப்பது கிரிமினல் சட்டம். ஒரு குடிமக்களின் ஏனைய சொத்துக்கள் உரிமைகளை காப்பது சிவில் சட்டம். காலப்போக்கில் பல சிவில் சட்ட உரிமைகள் கிரிமினல் சட்ட உரிமைகளாக மாற்றப்பட்டன. இதற்கு காரணம், சிவில் சட்டத்தின் கீழ் ஒருவர் மீது கைது செய்வது போன்ற நேரடி நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் கிரிமினல் சட்டத்தின் கீழ் சந்தேகத்தின் பேரில் கூட ஒருவரை காவல்துறையினர் கைது செய்யலாம். இந்த பயம் பலரை தவறு செய்ய விடாமல் தடுக்கிறது.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
மௌனமாய் இரு, உன் குறிக்கோளை நினைத்து கொண்டே இரு. மௌனத்தால் சாதிக்க முடியாததை வார்த்தைகளால் அடைய முடியாது. இமயமலையை கூட இடம்பெயர வைக்கும் ஆற்றல் உன் எண்ணங்களுக்கு உண்டு.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
1975-78 நான் சென்னை லயோலா கல்லூரியில் BA படித்து கொண்டிருந்த போது அரசியலில் ஈடுபடும் எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போது நான் வெறுத்தது கருணாநிதி தலைமையிலான திமுக, விரும்பியது எம்ஜிஆர் தலைமையிலான அண்ணா திமுக. எம்ஜிஆருக்கு படித்தவர்கள் மத்தியில் பெரிய மதிப்பு மரியாதை எதுவும் கிடையாது. சினிமாக்காரன் என்ற அடைப்பெயரைத்தான் சுமந்து கொண்டிருந்தார். ஆனால் எனக்கோ அவருடைய மாபெரும் மக்கள் செல்வாக்கு பெரிதாக தெரிந்தது. அந்த கட்சியில் சேரும் எண்ணத்துடன் அவருடைய தியாகராய நகர் அலுவலகத்திற்கு 3 மாதங்கள் பொறுமையோடு தொடர்ந்து சென்றேன். 10 தடவைக்கு மேல் காசு கொடுத்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். எம்ஜிஆரை புகழ்ந்தும் அவரை பற்றிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியும் சில கட்டுரைகளை எழுதி கொண்டு போய் எம்ஜிஆரின் உதவியாளர் முத்துவிடம் கொடுத்தேன். முத்து மிகவும் கனிவோடு எனக்கு மரியாதை கொடுத்து நடத்தினார். நான் எம்ஜிஆரை சந்தித்து பேச விரும்புவதாக முத்துவிடம் கூறினேன். பாதி நாட்கள் எம்ஜிஆர் அலுவலகத்தில் இருக்க மாட்டார். மீதி நாட்கள் முத்து என்னை காக்க வைத்து அனுப்பிவிடுவார். தலைவர் வெளியூருக்கு ஷூட்டிங்கிற்கு போய்விட்டார், போகிறார், போய்விடுவார் என்ற முத்துவின் பதில் எம்ஜிஆர் மீது எனக்கு இருந்த மதிப்பை குறைத்து விட்டது. ஒரு நாள் பொறுமை இழந்து முத்துவிடம், சரி சார், நான் எழுதிய கட்டுரைகளை திருப்பி கொடுத்து விடுங்கள். நம்முடைய தலைவருக்கு கட்சியை விட வேறு விஷயங்களில்தான் ஈடுபாடு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னேன். அப்போது முத்து என் மீது கோபப்படவில்லை. தம்பி, பெரியவங்களை பற்றி அப்படி பேசக்கூடாது என்று கனிவுடன் சொன்னார். நான் கொடுத்திருந்த கட்டுரை தாள்களை 2 நாட்களுக்கு பின் என்னிடமே திருப்பி கொடுத்து விட்டார். அத்தோடு அதிமுகவில் சேரும் எண்ணத்திற்கு முழுக்கு போட்டுவிட்டேன்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் என்று சொல்வதற்கு 1000 பேரோ லட்சம் பேரோ தேவையில்லை. ஒரு மனிதனோடு இன்னொரு மனிதன் சேர்ந்து இருந்தால் அதற்கு பெயர் சமூகம். சமூகத்தில் அங்கமாக இருக்கக்கூடிய இரு மனிதர்களுக்கு அல்லது 2 லட்சம் மனிதர்களுக்கு பொதுவான சில கோட்பாடுகள், விதிமுறைகள் உண்டு. இந்த கோட்பாடுகளை விதிமுறைகளை பின்பற்றுவது அங்கத்தினர்களுக்கு கடமை. அவற்றை மீறும் போது, பின்பற்ற தவறும் போது சமூகத்தால் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது போல் அல்லது அவர்கள் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு தவறு செய்தவர்களுக்கு தண்டனையாக வழங்கப்படும். மனிதர்கள் சமூகமாக வாழ வேண்டும் என்று கட்டாயமா? மனிதர்களுடைய நன்மைக்காக மனிதர்களே உருவாக்கி கொண்டதுதான் சமூகம் என்ற அமைப்பு. ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணங்களை சமூகத்திற்கு வழங்கலாம், அவற்றினால் சமூகத்தை மாற்றலாம். ஆனால் சமூகத்தை உடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது.
அப்படி நினைத்தால் அதை சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. சமூக புரட்சி ஏற்படும் போது கூட சமூகத்தில் மாற்றங்கள் தான் ஏற்படுகின்றன. சமூகம் உடைந்து போவதில்லை. இப்படி சமூகம் அழிந்து விடாமல் அதை காப்பது எது? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக உள்ளது. இந்த எண்ணம்தான் சமூகத்தை அழிவிலிருந்து காப்பாற்றுகிறது. அழிவை விரும்புகிறவர்களை விட வாழ்வை விரும்புகிறவர்கள் அதிகம் இருக்கிறார்கள், அல்லது அவர்களின் சக்தி அதிகமானது என்றும் கூறலாம். சமூகத்தின் கரு மனிதனின் வாழ விரும்பும் எண்ணம். அந்த எண்ணத்தின் வலிமை, அந்த எண்ணம் அழியாது. எனவே சமூகம் அழிய வாய்ப்பில்லை.
பாலா சார், இப்போது நான் கேட்கும் மூன்று கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். 1. உங்கள் மனைவியின் பெயர் என்ன? 2. அம்பேத்கர் அமித் ஷா சர்ச்சை பற்றி உங்கள் கருத்து என்ன? 3. இந்தியா பணக்கார நாடாகாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்?
அதிர்ஷ்டமா அல்லது துரதிர்ஷ்டமா என்று எனக்கு தெரியாது. 2 முறை திருமணம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டது. முதல் மனைவியின் பெயர் வேதவல்லி. அவர் இப்போது இல்லை. இரண்டாவது மனைவியின் பெயரை நேரம் வரும்போது சொல்கிறேன். இந்தியாவில் உள்ள 35 கோடி தலித்தின மக்கள் அம்பேத்கரை கடவுளாக பார்க்கின்றனர். இந்தியாவின் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அம்பேத்கர் கடவுள் இல்லை என்று சொல்கிறார். இந்த கருத்து வேறுபாடு மோதலாக மாறிவிட்டது. இந்த மோதல் எங்கே போய் முடியும்? பொறுத்திருந்து பார்ப்போம். 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் எல்லா தம்பதிகளும் ஒரு குழந்தைக்கு மேல் பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்திருந்தால் இதற்குள் இந்தியா பணக்கார நாடாகி இருக்கும். விவேகமில்லாத ஆட்சியாளர்கள், விவேகமில்லாத மக்கள், இந்தியா ஏழை நாடாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.